ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் காலையில தூக்கத்திலிருந்து எழுந்த உடனே ஏன் யானை, குதிரை, பசுமாடு இந்த மூணு விலங்குகளை காண்கிறார் தெரியுமா? இதுக்குள்ள ஒரு ஆழமான அரச தத்துவம் இருக்கு. ஸ்ரீரங்கத்துல காலையில நடக்கும் முதல் பூஜை விஸ்வரூப தரிசனம். இதில் இறைவனுக்கு முன் பல தேவர்களும் ரிஷிகளும் நிற்பார்கள். அதில் இந்த மூணு விலங்குகளும் மிக விசேஷம். காரணம், பெருமாள் இந்த உலகத்துக்கே ராஜா. ஒரு ராஜா தன் ராஜ்யத்தை காக்க காலையில் எழுந்ததும் மூன்று விஷயங்களை உறுதி செய்ய வேண்டும். பசு, இது பூமியின் வளத்தையும் செல்வத்தையும் குறிக்கிறது. நாட்டில் உணவு பஞ்சம் இருக்கக்கூடாது இல்லையா? யானை, இது ராஜ கம்பீரத்தையும் வீரத்தையும் அரச அதிகாரத்தையும் குறிக்கிறது. குதிரை, இது வேகத்தையும் பாதுகாப்பையும் குறிக்கிறது. பகைவர்கள் நெருங்காதபடி நாட்டை பாதுகாக்க வேண்டும் தானே? ஒரு ராஜா காலையில் எழுந்ததும் தன் ராஜ்யத்துல செல்வம், வீரம், பாதுகாப்பு எல்லாம் நிலைத்திருக்கிறதான்னு உறுதி செஞ்சுக்கணும். அதனாலதான் ரங்கநாதர் காலையில எழுந்ததும் இந்த மூணு அம்சங்களையும் தன் கண்ணால பார்த்து தன் உலகை காக்கும் கடமையை ஏத்துக்கிறார். இது வெறும் விலங்குகள் இல்லை, பெருமாள் தன் ராஜ தர்மத்தை உறுதி செய்யும் ஒரு ஆழமான தத்துவச் சடங்கு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.